எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்யப் போகிறார். ஜனவரி மாதம் 16ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். அதுவரை மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம். பூமிக்காரகன் மங்களான் அங்காரகன் அதிகார பலம் கொண்டவர் செவ்வாய் பகவான். ஒருவர் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக சிறப்பாக இருந்தார் என்றால் நிலபுல அசையா சொத்துக்கள் அமையும். அதிகார ஆளுமை திறனுடன் தொழில் வேலையில் ஜொலிக்கலாம். தனுசு ராசியில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். முதல் 20 நாட்களுக்கு சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கிறார். செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து 3 பார்வையிலால் 3 வீடுகளை பரி செய்வார். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி முதல் ராகு பகவான் 5ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 5ஆம் வீட்டில் ராகு பகவான் வருவது ஒரு பாதகமான செயல்தான். அது தன்னுடைய பிள்ளைகளை பற்றியோ, பூர்வீக சொத்துக்களை பற்றியோ, மாம மச்சான்களை பற்றியோ, பங்காளிகளை பற்றியோ, அல்லது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களை பற்றியோ ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய நிலையை, விரயங்களை ராகு பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே வரும்பொழுது ஏற்படுத்துவார். எப்படா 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 என்று ராகு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் அமர்ந்து குரு பார்வை பெற்றாலும் செவ்வாயினுடைய பார்வை என்பது பாதகத்தை தான் செய்யும். 2ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்தால் உங்களுடைய பேச்சு வெட்டு வெட்டுக்குன்னு தான் இருக்கும், பட்டும் படாமல் தான் இருக்கும். 2ஆம் வீட்டில் செவ்வாய் அமரும் பொழுது படிக்கிறவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிக்க வேண்டும். பள்ளி படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்து கொண்டிருந்தாலும் சரி, சக மாணவர்களிடம் ஆசிரியர்களிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் மேலே கெட்ட பெயர் வந்துடும், பழிபாவங்கள் சொல்லக்கூடிய நிலை உங்கள் மேலே வந்துடும். அதனால் படித்து கொண்டிருப்பவர்கள், படிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஐந்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. இதை வந்து மிக மிக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக புண்ணியஸ்தானம். ஏற்கனவே அக்டோபர் 30ஆம் தேதி முதல் ஐந்தாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். நிறைய பேர் என்னுடைய பிள்ளை நன்றாக படிக்க மாட்டேங்குது, பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு இப்பயே சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் பிள்ளைகளை அதட்டாதீர்கள். செவ்வாய் பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவின் மேல் விழும் பொழுது பிள்ளைக்கும் தந்தைக்கும் சில கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் வந்து பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். கவலைப்பட்டீங்கன்னா கஷ்டங்கள் வரும். பங்காளி சண்டை வருதோ இல்லையோ, அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் சொத்துக்கள் சார்ந்து சில பிரச்சனைகள் வரும். மாமா மச்சான்லாம் கொஞ்சம் நோண்ட பார்ப்பார்கள். மாமா மச்சான்களிடம் ஏமாறுவது கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டில் ராகுபகவான் வரும்போது மட்டும்தான். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் மாம மச்சான்களை பற்றியும் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய நிலையாக எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். பூர்வீக சொத்துக்களை விட்டு உள்ளூரை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குருபகவான் வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பரிசுகிறார். முதல் 20 நாட்கள் சூரியன் கூட்டணி சேரும் பொழுது சில பேருக்கு அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. சில பேர் அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் செவ்வாய் கூட்டணி மிக மிக ஒரு அற்புதமாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மிதுன ராசிக்கு அஷ்டமத்தின் மேல் விழுகிறது.
பற்கள் சார்ந்த பிரச்சனை, கை கால் எலும்பு வலி, இந்த மாதிரியான உடலில் நோய் தொற்றுகளும் அவஸ்தைகளும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு காட்டுகிறது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தையிடம் சற்று கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகளை விருச்சிக ராசி என்பவர்கள் குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்று பெயர். அவஸ்தைகள் உங்களால் தான் வரும், குடும்ப நபர்களால் உங்களுக்கு வராது, உங்களால் குடும்ப நபர்களுக்கு வரும். அதை விருச்சிக ராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். 5ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்திருப்பது சாதகமற்ற அமைப்பு. சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் சனி அமர்ந்து விருச்சிக ராசியை பரி செய்வது எவ்வளோ வீரமாக இருந்தாலும் சரி, தைரியமாக இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, அப்படியே மந்தமாக்குவார், மெதுவாக்குவார். உங்களை வீட்டிலேயே ஒரு ரூம்பு தனியாக கொடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சனி பகவான் கொடுத்து விடுவார். அதனால் சுக விஷயங்களில் விருச்சிக ராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு சாதகமான அமைப்பு தான். இருந்தாலும் 6ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் 6ஆம் இடம் குரு பகவான் செல்வது பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதலாக கொடுத்து விடுவார். அதனால் விருச்சிக ராசி என்பவர்கள் அன்றாட பணிகளை அன்றாட செய்து முடிப்பது நல்லது. நீங்கள் வாயை கொடுத்து மற்றவர்களிடம் வாங்கி கட்டிக்காதீங்க. பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், தன்மையாக இருக்க வேண்டும். குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசி என்பவர்கள் பேச்சில் கவனம். படித்து கொண்டிருப்பவர்கள், படிக்கக்கூடியவர்கள் படிப்பில் கவனம். ஏன்னா படிப்பில் தடை தாமதங்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி விடுவார். குரு பார்வை இருந்தாலும் குரு பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதிர்ஷ்டங்களை நீங்கள் தான் தேடிக்கொள்ள வேண்டும். அதற்கு கொஞ்சம் கனிவாக பணிவாக நடந்து கொண்டால் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் பாதகமில்லை. எல்லா விஷயங்களிலும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. முன்னெச்சரிக்கை இல்லாமல் ஏனோ தானோ என்று செயல்பட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்கள் மேலேயே வந்துடும். மிக மிக கவனமாக செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.